ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். மகா கந்த சஷ்டி விரதம் முருகப்பெருமானுக்கு 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க எப்போ துவங்கணும், அதை பற்றின முழு தகவலையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருக பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாள் தான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடியது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் கடுமையான பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னும் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காகவும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையான விரதம் இருந்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாக வச்சுருப்பாங்க. இந்த நாளில் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை நட்சத்திரங்களை பார்த்தா கார்த்திகை, விசாகம், பூச நட்சத்திரங்கள். திதிகளில் சஷ்டி திதி முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமானது. தேய்பிறை, வளர்பிறை இப்படி மாதத்திற்கு 2 முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டி விழாவாக நம்ம கொண்டாடுறோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாத சஷ்டி திதியில்தான். இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் தொடங்கி சஷ்டி வரையிலான 6 நாட்கள் அனைத்து முருகன் கோவில்களிலையும் கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுலேயும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இந்த விழா ரொம்ப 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 சிறப்பாக கொண்டாடப்படும். இங்கே நடைபெறக்கூடிய சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றது. இந்த ஆண்டு மகா கந்த சஷ்டி விழா அக்டோபர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 27ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. சஷ்டி திதி அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற போகுது. மகா கந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டி மாலை அணிந்து, காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதும் வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் இப்படி பல வகைகளில் கந்த சஷ்டி விரதம் பக்தர்களால் கொண்டாடப்படக்கூடிய வழக்கங்கிறது இருக்குது. இதை தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் தங்கள் வைத்த வேண்டுதல் இல்லைன்னா கோரிக்கை நடந்தே தீரணும் அப்படிங்கிறதுக்காக 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் மிக மிக கடுமையான விரதம் இருந்தும் வழிபடும் வழக்கம்ங்கிறது இருக்குது. கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி 48 நாள் விரதம் செப்டம்பர் 10ஆம் தேதியே தொடங்கிடுச்சு, புதன்கிழமை. அடுத்து பார்த்தீங்கன்னா 21 நாள் விரதம் இருக்கிறவங்க அக்டோபர் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை துவங்கியிருக்கும். அடுத்து 11 நாள் விரதம் பார்த்திங்கன்னா அக்டோபர் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை துவங்கணும். 6ஆம் நாள் விரதம் பார்த்திங்கன்னா அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை துவங்கணும். இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க, ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் 27ஆம் தேதி தொடங்கி காலை துவங்கி மாலை சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் விரதத்தை முடிச்சுக்கலாம். எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒரு வேளை உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். இப்போ முடியாதவங்க எளிமையான சைவ உணவுகளை கொண்டும் விரதம் இருக்கலாம். சூரசம்ஹாரம் நாள் அன்னைக்கு மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்ங்கிறது நிறைவேறும். விரதம் துவங்கும் முறை பார்த்திங்கன்னா, நீங்கள் என்றைக்கு விரதம் எடுக்க போகிறீங்களோ முதல் நாளே வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் செஞ்சு தயாராக வச்சுக்கோங்க. விரதம் துவங்கும் நாளில் காலை பக்கத்தில் உள்ள முருகன் கோவிலுக்கு போயிட்டு எதற்காக விரதம் இருக்க போகிறீங்களோ அந்த வேண்டுதலை முருகப்பெருமான்கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். கோவிலுக்கு செல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் ஒரு பேப்பரில் வேண்டுதலை எழுதி முருகனோட பாதத்தில் வச்சுட்டு விரதத்தை ஆரம்பிக்கலாம். காலையில் எழுந்ததும் குளித்து முடிச்சுட்டு ஒரு 7 மணிக்கு முன்னாடி முருகனுக்கு பூ போட்டு வழிபடணும். காலை மாலை 2 வேளையும் 2 நெய் தீபம் ஏற்றுங்க. நெய்வேத்தியமாக ஒரு டம்ளர் பால், பழம் இல்லைன்னா கற்கண்டு கூட நீங்கள் வைத்து வழிபடலாம். தீபதூபம் காட்டி பூஜை செஞ்சதுக்கப்புறம் ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். முடிந்தால் எழுதலாம். விரதத்தின் போது செய்ய வேண்டியவைன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வேண்டுதலுக்கு ஏற்ப ஏதாவது ஒரு திருப்புகழ், kandha sashti kavasam, வேல்மாறல் தினமுமே நீங்கள் கேட்கலாம், இல்லைன்னா படிக்கலாம். தினமும் தலைக்கு குளிக்க தேவையில்லை. செவ்வாய் வெள்ளி அந்த நாளில் மட்டும் தலைக்கு குளித்தாலே போதும். நீங்கள் இல்லறத்தில் இருந்தீங்க அப்படின்னா மறுநாள் வீடு சுத்தம் செஞ்சு தலை குளிச்சுட்டு விரதத்தை தொடரலாம். அதே போல் வாரம் ஒரு முறை வீடு பூஜை அறை சுத்தம் செய்தாலே போதும். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. வீட்டில் உள்ளவங்களுக்கு அசைவம் சமைச்சு கொடுக்கலாம். வீட்டில் அசைவம் சமைச்சிங்கன்னா அடுத்த நாள் வீடு சுத்தம் செஞ்சு பூஜைகளை தொடங்கலாம். அதே போல் பெண்கள் மாதவிடாய் நேர காலத்தில் வீட்டில் உள்ளவங்களை தீபம் ஏற்ற சொல்லி பூஜாரிக்கு போகாமல் வழிபடலாம். முதல் நாள் மற்றும் முடியும் நாள் வரைக்கும் ஒரு வேளை விரதம் இருந்தால் கூட சிறப்பு தான். முருகப்பெருமானுக்கு வைக்கும் நெய்வேத்தியத்தை மட்டும் ஒரு வேளை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். 48 நாள் விரதம் முடிந்து மறுநாளே அசைவம் சாப்பிடக்கூடாது. குழந்தைக்காக விரதம் இருக்கிறவங்க செய்ய வேண்டியதை பார்க்கலாம். குழந்தைக்காக வேண்டி 48 நாட்கள் கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் சத்குண கோலம் போட்டு 6 வெற்றிலையை எடுத்து வச்சு தீபம் ஏற்றி வேல்மாறல், சகமாயை இதெல்லாம் திருப்புகழ் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் தினமுமே kandha sashti kavasam, ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லியபடி இருக்கிறது நல்லது. விரத காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்வது, அன்னதானம் கொடுப்பது, குழந்தைகள் படிப்பிற்காக உதவுவது, இதெல்லாம் சிறப்பான பலனை நமக்கு கொடுக்கும்.
மகா கந்த சஷ்டி நாளில் ரொம்பவே நம்மளை வருத்திக்கிட்டு விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாதது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கையை வைத்து அந்த நாட்களில் நீங்கள் எத்தனை நாட்கள் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்களோ அத்தனை நாட்களும் முழு நம்பிக்கையோட முருகப்பெருமானை வணங்குங்க. kandha sashti kavasam த்தை வேல்மாறலை உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் படிங்க, இல்லைன்னா கேளுங்க. இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கனாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை முருகப்பெருமான் கொடுப்பாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் உங்களை ரொம்பவும் வருத்திக்காமல் முடிஞ்ச அளவுக்கு முருகப்பெருமானோட சிந்தனையிலேயே உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரிவர செய்துக்கிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவுங்க. யாரையும் வந்து உங்களோட சொல் மட்டும் இல்லை, உங்களோட பார்வை கூட யாரையுமே காயப்படுத்தக்கூடாது. நம்முடைய சொல்லாலும் நம்ம யாரையும் காயப்படுத்தக்கூடாது. நம்மளோட பார்வையாலையும் நம்ம யாரையும் காயப்படுத்தக்கூடாது. அடித்தாதான் அது காயம் கிடையாது. நம்மளை ஒருத்தவங்களை சொல்கிற சொல்லு கூட அது ஆறா வடுவாக மாறும். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக பேசும் பொழுது எச்சரிக்கையாக இருங்க. யார் மனதையும் புண்படுத்தாதீங்க. அதே போல் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தான தர்மங்கள் செய்யுங்க. யாராவது ஒருவருக்காவது வயிறார சாப்பாடு போடுங்க. நிச்சயமாக முருகப்பெருமானின் அருளால் அனைத்து நல்லதுகளும் உங்களை தேடி வரும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.